விண்வெளியில் 9 மாதங்கள் தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் தற்போது பூமி திரும்ப இருக்கும் நிலையில் அவருக்கு நாசா கொடுக்கப் போகும் சம்பளம் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து பார்க்கலாம் இந்த தொகுப்பில். கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி ஆய்வுக்காக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு நாசா விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்துக்கு சென்றனர். அங்கு விண்கலத்தில் கோளாறு ஏற்பட்டதால் பூமி திரும்ப முடியாமல் 8 மாதங்களாக அங்கேயே தங்கியுள்ளனர். இந்த நிலையில்தான் மார்ச் 19ஆம் தேதிக்குள் ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலம் மூலமாக இவர்கள் பூமிக்கு திரும்புவது உறுதியாகியுள்ளது. இதற்கிடையில் அவர்கள் விண்வெளியில் அதிக காலம் தங்கியிருப்பதால் அவர்களது சம்பளம் ஒரு பேசு பொருளாக மாறியுள்ளது. பல அறிக்கைகளின்படி சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் GS-15 கீழ் வருகின்றனர். அதாவது அமெரிக்காவில் இவர்கள் உயரிய பொறுப்பில் இருக்கும் மத்திய அரசு ஊழியர்கள். எனவே அவர்களின் ஆண்டு சம்பளம் 1,08,00,000 ரூபாய் முதல் 1,41,00,000 ரூபாய் வரை உள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் ஓய்வு பெற்ற நாசா விண்வெளி வீரர் கேட்டி கோல்மேனின் கூற்றுப்படி வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோருக்கு விண்வெளியில் நீண்ட காலம் தங்கியதற்கான சிறப்பு கூடுதல் நேர சம்பளம் எதுவும் வழங்கப்படாது என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க பத்திரிகை ஒன்றில் கோல்மேன் அளித்த பேட்டியில் விண்வெளி வீரர்களுக்கு ஒரு வணிக பயணத்தில் எந்தவொரு உயரிய பொறுப்பில் இருக்கும் மத்திய அரசு ஊழியரைப் போலவே ஊதியம் வழங்கப்படுகிறது என்றும் அவர்கள் தங்கள் வழக்கமான சம்பளத்தை பெறுகிறார்கள், கூடுதல் நேரத்துக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் வழங்கப்படுவது இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் நாசா போக்குவரத்து, தங்குமிடம் மற்றும் உணவை கவனித்துக் கொள்கிறது என்றார். சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் 8 நாள் பயணமாக சென்றவர்கள் 8 மாதங்களுக்கு பின்புதான் இப்போது பூமி திரும்ப இருக்கிறார்கள். அப்போது இந்த ஓவர் டைமுக்கு சம்பளம் கிடையாதா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்துள்ள கோல்மேன், தற்செயலான செலவுகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு சிறிய தொகை உள்ளது. அவர்கள் உங்களுக்கு சட்டப்பூர்வமாக பணம் செலுத்த கடமைப்பட்டுள்ளனர். இது தனக்கு ஒரு நாளைக்கு $4, அதாவது இந்திய ரூபாயின் மதிப்புப்படி வெறும் 347 ரூபாய் கிடைத்ததாக அவர் நினைவு கூர்ந்தார். கோல்மேனின் தரவுகளின்படி சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் விண்வெளியில் 287 நாட்கள் தங்குவதற்காக தலா $1,148, அதாவது சுமார் 1 லட்சம் ரூபாயை கூடுதலாக பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. வெறும் 8 நாட்களில் பூமி திரும்பியிருக்க வேண்டிய சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் நாசா மற்றும் போயிங் நிறுவனத்தின் தவறால் கிட்டத்தட்ட 8 மாதங்கள் விண்வெளியிலேயே கழித்துள்ளனர். இந்த நிலையில் ஓவர் டைமுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கிடையாது என்று வெளியாகியிருக்கும் இந்த செய்தி தற்போது இணையத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது.